Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துல வந்திருக்கிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செடி இருக்குது. அந்த செடியில் என்ன பழம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் எவ்வளோ பழம் இருக்குது, இது எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. இது என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, இது என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிச்சி போடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு மரம் ஃபுல்லாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அப்படியே கருப்பு கலரும் சிகப்பு கலருமா கலந்த மாதிரி ஏகப்பட்ட பழம் இருக்குப்பா. பாருங்க, இதெல்லாம் நம்ம ஊரில் பார்க்குறதுக்கு அபூர்வமாக இருக்கும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. அதில் பறவைங்க வந்து உட்காந்து ஜாலியாக பழம் சாப்பிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு காண கிடைக்காத ஒரு காட்சி இது. பார்த்தீங்களா? அது அப்படியே பாருங்கள். இதை பார்த்துட்டு இதோடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காச்சும் தெரிஞ்சால், யாராவது சாப்பிட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா இது மாதிரி வாய்ப்பெல்லாம் எப்பயாச்சும் தான் எனக்கே கிடைக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு தான் இதோடைய வாய்ப்பு. பார்த்தீங்களா, எவ்வளோ ஃபுல்லாக இருக்கு பாருங்க. மரத்தில் மட்டும்தான் இவ்வளோ பழம் இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம பார்த்தோம்னா, அதையும் தாண்டி மரத்தையும் தாண்டி மரத்துக்கு வேர்லேருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதுதான் கிடக்கு பாருங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த பாருங்க, ஃபுல்லாக அந்த பழம் தான். இந்த பாருங்க, இதை பறித்து சாப்பிட்றதுக்கு இங்கே யாரும் ஆள் இல்லை. பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, பார்த்தீங்களா, ஃபுல்லாக இங்கே இதாக இருக்குது. இந்த மரம் ஃபுல்லாக இருக்குது. மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மரம்லாம் கிடையாது, ஒரு மீடியம் சைஸு, கிட்டத்தட்ட ஒரு 8 அடி உள்ள ஒரு மரம் தான். ஆனால் அந்த மரத்தில் ஒரு இலைக்கு கணக்கு பண்ணாலே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட காய் பழம் இருக்கும் போல. போய் அப்படி பாருங்க, பார்த்தீங்களா, அவ்வளோ சரியான ஒரு மரம் பாருங்க. நம்ம ஊரில் இருந்தோன்னா இதை பறித்து விற்றாலே வந்து காசு சம்பாதிக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ பழம் இருக்குது இதில். உண்மையிலேயே சாப்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இப்போ நான் இருக்கிற நோன்பு இருக்கிறதுனால, இல்லைன்னா இந்த மரத்தை அப்படியே மொட்டை அடிச்சிட்டு இருப்பேன் நான் சுத்தமாக. அந்த அளவுக்கு பழம் பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்களா, எந்த பக்கம் சுற்றி பார்த்தாலும் வெறும் பழம் தான் இருக்குது. பாருங்க, நல்ல ஒரு கிளைமேட்டு, சூப்பராக மழையும் வந்துச்சு, ஜாலியான ஒரு கிளைமேட்டு. உண்மையிலேயே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மழையும் வந்துச்சு. ஓகே பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி உண்மையிலேயே ரொம்ப ரசிக்கக்கூடிய வீடியோஸ் எதுவும் கிடச்சதுன்னா உள்ளே போட்டு விட்றேன். பார்த்து என்ஜாய் பண்ணி கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நான்.